கர்த்தாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஜெபம் மட்டுமல்ல ஆண்டவரே, இந்த ஜெபம் முடியும் போது நீர் எங்க கூட பேசணும். It's so simple, it's so deep, it's so powerful. The best friend that we can ever have in life is our loving Savior Jesus. We love you, Lord. உம்மை காலமெல்லாம் நேசிப்போம். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை உம்மையில் அன்பு கொண்டு வாழுவேன். உம்மோடு இருப்பேன், உங்க சமூகத்தில் இருப்பேன், உம்மோடு உறவாடுவேன், உம்மை நேசிச்சுட்டே இருப்பேன். என்ன போய் இவ்வளவு நேசிக்கிறீங்களே, துரோகங்கள் செஞ்சவங்க நாங்க, துரோகிகளை நேசிக்கிறீங்களே, நன்றி சொல்றேன். எங்களை சிநேகிதன்னு கூப்பிட்டீங்க, நன்றி சொல்லி உங்க திருப்பாதத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகி தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியானுடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடும் திருச்சபையோடும் குடிவந்த அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. சிநேகிதர்கள் எல்லாம் போலாம். God bless you.